இந்த பணம் இது ஒண்ணு கொடுங்க.
மகேந்திரன் அண்ணாவுக்கும் நம்ம பசுமை மேகநாதன் ஐயா அவர்களுக்கும் ரோட்டரி கிளப் ஆஃப் காஞ்சிபுரம் கிராண்ட் அப்புறம் இந்த சிறப்பு விருந்தினராக வந்திருக்கோம் நம்ம மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஸோ இந்த ஈவெண்ட் இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஸ்டார்ட் பண்ணிடலாம். சங்கர் வந்தாங்க சார், சங்கர் அண்ணா ஒருத்தர் வந்து சப்ளைஸுக்கும் மகேந்திரன் சப்ளைஸ் மகேந்திரன் அண்ணாவும் சங்கர் ஐயா.
பெரிய டீமே இருக்கு. ஆக்சுவலாக நாங்கள் ஏதாவது ஒரு அமைப்பை சேர்ந்தவங்க தான் இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே. ஃபர்ஸ்ட் சும்மா ஒரு இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு தான் நான் விருப்பம் பண்ணிக்கிறேன்.
வணக்கம், மிக்க மகிழ்ச்சி. உண்மையாகவே ஒரு அருமையான காலை பொழுது. இந்த பனை விதைகள் இது பண்ண சொல்லிட்டு நாங்கள் இன்னொரு இடம் தேர்வு பண்ணோம். ஆனால் தேனாம்பாக்கம் வந்து ரொம்ப ரெடியாக இருக்குது, நீங்கள் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாநகராட்சி ஆணையர் சொன்னாங்க. சொன்ன உடனே அதுக்கான பர்மிஷன் உடனே மேயரும் சரி ஆணையரும் சரி உடனடியாக அதற்கான வேலைகளை ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. பனை விதைகள் இப்போ தான் கிட்டத்தட்ட மேகநாதன் இப்போ தான் ஒரு 5000 பனை விதை வந்து சேகரித்து வச்சுருந்தாங்க. போன வாரத்தில் நம்ம பக்தோஷன் பாலிடெக்னிக் பின்னாடி நிறைய பனை மரங்கள் இருக்குது. அந்த இடத்துல வந்து நிறைய பனை விதைகள் சேகரித்தாங்க. அதில் தொடர்ந்து பசுமை ராணிப்பேட்டை, திருவள்ளூர், சென்னை போன்ற பல்வேறு மாவட்டங்கள் வந்து மரக்கன்றுகள் குறுங்காடு வைக்கிறது அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ரெகுலராக பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னொன்று வடலி அமைப்பு வெங்கடேசன் ஐயா, அவருடைய பையன் தருண், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வார வாரம் வந்து மரக்கன்றுகள் வைக்கிறதுக்காக ஒரு ஒரு இடத்தையும் பகுதி தேர்வு செய்து வார வாரம் நான் எல்லாருமே சேர்த்து அறிமுகம் நினச்சிட்டேன்.
இல்லை இல்லை, அதை தான் அவங்க பண்ணுறோம். நீங்கள் உங்களை சொல்லுங்க.
என்னோட பேர் வந்து மோகன், காஞ்சி அன்னச்சத்திரம் ட்ரஸ்ட்டு, காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோயில் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம 5 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து.
ட்ரஸ்ட் மாதிரி வச்சு டெய்லி டெய்லி 3 வேளையும் ஃபுட்டு கொடுத்துட்டு இருக்கிறாரு ஒரு 4 வருஷமா ஃப்ரீயா. அதாவது இப்போ இந்த ரோட்ல வந்து கை கால் இல்லாதவங்க, மனநல பாதிக்கப்பட்டவங்களாம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு எல்லாருமே கொடுக்குறாரு. சும்மா ஒரு பேக்கெட் ஃபுட்டு எடுத்து கொடுக்கறதுலாம் இல்லை. Right, thank you. அதுக்கு அடுத்தது இப்போ நான் ஏங்க நான் அவங்கள தானே சொல்றேன். அதுல முதல் ஆளா நாங்க தேர்ந்தெடுத்தது யாருன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஒரு பசுமை மேகநாதன் தான். இவர் வந்து நம்ம சிஎம் சார் கையால வந்து பசுமை சாம்பியன் அவார்டுன்னு சொல்லி வாங்கியிருக்காரு. ஒரு 6-7 வருஷமா பழக்கம் இருக்கும்னு நினைக்கிறேன். என் பொண்ணுக்கு ஸ்கூல் லீவ் எல்லாம் இந்த வயவூர் ரோடு உள்ள எல்லா இடத்துக்குமே போயிட்டு பசங்களோட, அதாவது நெக்ஸ்ட் ஜென்ரேஷனோட போயிட்டு இப்போ இந்த மாதிரி பண்ண எடுத்துட்டு வச்சிருக்காங்க இல்லைங்களா, அந்த மாதிரி என் பசங்களோடலாம் போயிட்டு பார்த்துருக்கேன் நான். ஒரு பீரிங்கி வந்து மகேந்திரன் சப்ளையர்ஸ் ஆக்சுவலாக அவர் இன்னைக்கு இந்த ஈவெண்ட்டை இவர் தான் பண்ணணும்னு முடிவு பண்ணாரு. இவர் மூலியமா அதை பண்ணணும்னு முடிவு பண்றாரு. பசுமை புரட்சி எங்கள் முயற்சின்ட்டு. கோவிட்ல நீங்கெல்லாம் என்ன பண்ணியிருந்தீங்க? என்ன பண்ண ஆன்லைன் கிளாஸ். சரி, உங்க அப்பா அம்மாலாம் கோவிட்ல ஒரே ஒரு நாள் கூட இவங்க வீட்லயே இல்லை. ஒரு ஆம்புலன்ஸ் ஒன்று வச்சுக்கிட்டு பசுமை புரட்சி எங்கள் முயற்சின்ட்டு பெற்ற அப்பாவுடைய சடலத்தையோ அம்மாவுடைய சடலத்தையோ கூட எடுக்கிறதுக்கு பயந்த காலத்துல எங்க வீடு வந்து சிட்டி சென்டர்லேயே இருக்கு, அச்சபேச கோயில் வாசல்லேயே எங்க வீடு. 10 நிமிஷம் ஒரு வாட்டி அந்த ஆம்புலன்ஸ் வந்து கேட்டுனே இருக்கும். நான் ஒரு ஃபோன் பண்ணால் அது இவங்க தான் எடுத்துன்னு போயின்னு இருப்பாங்க. எது அந்த சடலத்தை. அதாவது இப்போ அதுதான் பெரிய புண்ணியமாக நாங்கள் நினைக்கிறோம். அது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான். இந்த மாதிரி பண விதை, இந்த மாதிரி அதாவது எல்லாரும் செடி கொடுப்பாங்க. இவர் அந்த தென்னங்கண்ணே கொடுத்தாலும் இவர் ஆக்சுவலாக ஒரு காலத்துல இருந்து சவுருக்கும் இந்த நேரத்தை ஒரு பெரிய பாராட்டுவாங்க கைதட்டலும்.
மற்றபடி எல்லாருமே நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணலாம். சீஃப் கெஸ்ட் வந்துட்டாங்க. அண்ணன் வந்து இந்த ஏரியாவோட கவுன்சிலர் சங்கர் அண்ணன் சொல்லிட்டு அவருக்கும் ஒரு பெருசாக கிளாப் பண்ணி நீங்கள் அதை இது பண்ணிடலாம். அவர் இருக்கக்கூடிய டைமை ஸ்பெண்ட் பண்ணி இங்கே வந்திருக்காரு. எங்கள் ஆனரி மெம்பரில் 3 மெம்பர் சொன்னல, அப்போ மூணாவது மெம்பர் யாரு? காஞ்சிபுரத்தில் முதல் கார்பரேஷன் வந்தப்போ மேயர்ன்ற ஒரு விஷயம் மாதிரி, அதுவும் ஒரு பெண் மேயராக வந்தப்போ நம்ம மேயர் மேடம் தான் எங்களுடைய கிராண்டோடைய அடுத்த ஆனரி மெம்பர். எத்தனை பேருக்கு தெரியுன்றது தெரியல. அவங்க ஒரு ஐடி ஸ்டாஃப். ஆக்சுவலாக அவங்க உள்ள அரசியலுக்குள்ளே வந்ததே புதுசு தான் அது. பட் இன்னைக்கு வந்து என்னன்னா வேற லெவலில் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகி பக்காவாக வந்து சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு காஞ்சிபுரத்தை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஸோ அவங்களும் இந்த நேரத்தில் வரவேற்று ஐயா ஃபங்க்ஷன் உள்ள போயிடலாங்களா ஐயா? ரைட்டு வச்சிடலாம். கையிலையும் ஒரு
சரி, கையில விட்டுருங்க.
முதல்ல வாங்க சங்கர். என்ன சங்கர்னா, நான் வீடு கட்டின எல்லா பில்டிங்குமே அவருடைய ஜல்லி வந்து ஒரு முக்கிய ஸ்கூல் ஸ்டாஃப்.
ஆமாம், லீவ் இருக்கணும்.
ஒரு புத்தகம் பரிசளிப்பு மேயர்
கொடுத்துடலாம். இருங்க, இதை வச்சுட்டு கொடுக்கலாம்.
ஊருக்கு
அதாவது எங்களால நாங்களாம் சின்ன ஆளுங்க, வேலை வாங்கி பழகி போயிடலாம்.
இல்லை, அவங்க கிட்ட கொடுக்கணும். நான் உள்ள.
இவங்க கையில் ஒன்று கொடுங்க.
ப்ராஜெக்ட் அந்த மாதிரி.
ஆ ஓகே,
ஒரு ஒரு கொட்டை இதாரா இதாரா குட்டி வாங்கிட்டீங்களா எல்லாரும்?
அப்படியே வரிசையா திரும்ப போகுமா?
இஞ்சி இஞ்சி வேலை செய்ய சொல்றீங்க.
அப்படியே முடிட்டு
ஆட்டோமேட்டிக்கா வந்துடும்.
அப்படியே காட்டுங்க. அப்படியே உட்காருங்க. அப்படியே உட்காந்து அப்படியே வைங்க. அப்படியேங்க. ஆ அப்படியே வைங்க வைங்க வைங்க.
நான் ரெண்டு கேப்
ஆ
அப்படியே கொஞ்சம் வரும்.
குட்டிப்பா எங்கே பாருங்க. அப்படியே பண்ணுங்க.
அண்ணா யாராவது ஒரு போட்டோகிராஃபர் கொஞ்சம் கீழே வரீங்களா?
பார்த்து
தூரம் வந்துடும், தூரம் வந்துடும்.
சங்கருக்கு வாப்பா, மோகன் வேணா,
அப்படியே வரிசையா. அம்மா கேமரா ஐயா அங்கிருந்து எடுங்க ஐயா.
மகேந்திர மோகன் அண்ணா, இது மேகநாதண்ணா கொஞ்சம் பின்னாடி வாங்க. அவ்வளோ அப்படியே நில்லு.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
அப்படியே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும்
நல்லா தள்ளுங்க, தள்ளினே இருங்க அப்படியே.
பத்ரி இல்ல, இவங்கெல்லாம் இறங்கினாதான் கரெக்டா இருக்கும்.
மொத்தம்
இப்போ ஒரு ஒரு பையனுக்கு ஒரு ஒரு ஆள் நின்றா.
மேம் எங்க பாருங்க மேம்.
சங்கர் நீங்க வேணா
பசங்க வர்றாங்க, நம்ம பின்னாடி நிக்கிறோம்.
கரெக்டா வாங்க நில்லுங்க.
அவங்க அப்படியே கவர் பண்ணுவாங்க.
இப்படி திரும்ப.
வா, எல்லாம் நிக்கிறோமா கரெக்டா?
இப்படி இப்படி.
ஆ கரெக்டாக சார். அப்படியே இங்கே பாருங்கம்மா.
ஆ ரைட். மகேந்திரண்ணா
வேணாம், வாங்க.
இது பீரோ மேலே.
ஏ மகேந்திரண்ணா, ஏ அல்தா பாய் வாப்பா. நீ கூட ஐ கேம்ப் ஆண்ட. வாங்க வாங்க வாங்க.
சார் அப்படியே இங்கே பாருங்க சார். நான் மகேந்திரனா.
அப்படியே அப்படியே நீங்கள் பார்த்து அப்படியே நடுற மாதிரி
பத்ரி ஒரு வீடியோ எடுத்துட மாட்டேங்கன்னு.
செம்மண். Okay, thank you all.